சார் வணக்கம் சார். நான் Arasiyal Thelivom ரிப்போர்ட்டர் வினோத் பேசுகிறேன் சார்.
வணக்கம். அர்ஜுன் சம்பத், இந்து மக்கள் கட்சி தலைவர்.
சார், நம்ம இப்போ வந்து தூத்துக்குடி மாவட்டம் தென்திருப்பேரை அப்படிங்கிற ஊரில் பார்த்தீங்கன்னா 22ஆம் தேதி ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை ஒட்டி வந்து அவங்க பஜனை பாடணும் அப்படின்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு வந்து அறநிலைத்துறையிலிருந்து அதிகாரப்பூர்வமாக இல்லாமல் எங்களுக்கு மெயில் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி அங்கே உள்ள எழுத்தாளர், அதாவது கிளர்க்கும் அவங்க அந்த ஊர் மக்களை வந்து அதெல்லாம் செய்யக்கூடாது, அது வந்து இங்கே மட்டும் இல்லை, தென்திருப்பேரை சிவன் கோயிலையும் செய்யக்கூடாது, குரங்கணி முத்துமாரியம்மன் கோயிலையும் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதற்கு வந்து அந்த மக்கள், தென்திருப்பேரை மக்கள் மத்தியில் கடுமையான எதிர்ப்பு நிலவி வருது. சமூக வலைதளங்களில் வந்து எதிர்ப்பை காமிச்சிட்டு இருக்காங்க. ஒரு இந்து மக்கள் கட்சி தலைவராக உங்களோட பார்வை என்ன சார் இதுல?
தென் திருப்பேரை என்பது நவ திருப்பதிகளில் ஒன்று.
ஆமாம் சார்.
மிகவும் புராதனமான பாடல் பெற்ற சிறப்பு வாய்ந்த கோயில்கள் இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பாக நெல்லையிலே இருந்து திருச்செந்தூர் வரை இருக்கக்கூடிய இந்த நவ திருப்பதிகளிலே திருப்பேரை மிகவும் சிறப்பு வாய்ந்தது. இந்த பழமையான கோயிலிலே வருகின்ற ஜனவரி 22 அந்த நாளிலே பிராண பிரதிஷ்டை நிகழ்ச்சி ayodhyaயிலே நடைபெறுகிறது. அதை ஒட்டி தமிழகம் முழுக்க எல்லா கோயில்களிலும் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய பக்தர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து கோவில்களிலே ராம பஜனை நடத்துகின்ற நிகழ்ச்சி, விசேஷ பூஜைகள் நடத்துகின்ற நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இதற்கு முன்னோட்டமாக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே தமிழகத்திற்கு நேரடியாக வருகை தந்து ராமாயணத்தோடு தொடர்புடைய கோவில்களிலே தரிசனம், குறிப்பாக ஸ்ரீரங்கம் ரங்கநாதர் திருக்கோயிலிலே ஸ்ரீ ரங்கநாதர் என்பவர் ராமனுடைய குலதெய்வம், இக்ஷ்வாகு வம்சத்தினுடைய குலதெய்வம். கம்பராமாயணம் அரங்கேறிய இடம் பூலோக வைகுண்டமாகிய அந்த ஸ்ரீரங்கத்திலே இருக்கிறது. அங்கே எல்லாம் வந்து விசேஷ வழிபாடுகள் செய்து ராவணன் பிராமணன், அவன் வேதம் படித்தவன், அவனை வதம் செய்த பிரம்மஹத்தி தோஷம் போவதற்காக ராமேஸ்வரத்திலே ராமர் சிவபூஜை செய்தார். அது ராமேஸ்வரத்திற்கு தனி சிறப்பு. ராமர் பாலம் அங்கேதான் இருக்கிறது. ராம சேது என்று சொல்லக்கூடிய ராமர் பாலம் அங்கே இருக்கிறது. அரிச்சல் முனை, மூன்று கடலும் சங்கமிக்கின்ற இடம். இங்கெல்லாம் வந்து இறைவனை தரிசனம் செய்து சிறப்பு வழிபாடுகள் செய்து தீர்த்தங்களை சேகரித்து சென்றிருக்கிறார். தமிழகத்திலே ராமாயணத்தோடு தொடர்புடைய பல திருக்கோயில்கள் இருக்கின்றன. வைணவத்தோடு தொடர்புடைய பல திருக்கோயில்கள் இருக்கின்றன.
சார், அதுல முக்கியமான ஒரு விஷயம் வந்து குரங்கணி சார், குரங்கணின்னு சொல்லக்கூடிய முத்துமாலையம்மன் கோயில்.
சிறப்பு வாய்ந்தது
அதான் சார், அதான்.
குரங்கணி முத்துமாலை அம்மன் திருக்கோயில். அந்த குரங்கணி அப்படின்னா குரங்குகள் அணிவகுத்து நின்றன ராமாயண காலகட்டத்திலே இலங்கை செல்வதற்காக ராமனுடைய வானர சேனை குரங்குகள் அணிவகுத்து நின்ற காரணத்தினாலும், சீதாதேவியினுடைய நகைகள் கண்டெடுக்கப்பட்டு முத்து மாலை என்று சொல்லுகிறார்களே, அந்த முத்து, அந்த ஒளி அங்கே தோன்றியதாகவும், எனவே குரங்கணி முத்துமாலையம்மன் திருக்கோயில் ராமாயணத்தோடு தொடர்புடைய திருக்கோயில்.
ம் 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 ம்
இந்த கோயில்களில் எல்லாம் தற்பொழுது அறநிலையத்துறை, இந்து சமய அறநிலையத்துறையுடைய நிர்வாகம், சேகர் பாபு அவர்கள் அதற்கு அமைச்சர், தமிழக அரசாங்கம் மு.க.
ம் ம்
ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர்.
ம்
இவங்க வந்து இன்னைக்கு ஒரு வாய் மூலமாகவும் சில இடங்களுக்கு எழுத்து மூலமாகவும் நீங்க விசேஷ வழிபாடுகள் நடத்தக்கூடாது என்று தடை செய்திருப்பது, இது வந்து மக்கள் மத்தியில, மிகப்பெரிய பக்தர்கள் மத்தியில இது ஆன்மீகத்திற்கு எதிரான அரசாக, சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்கின்ற அந்த கண்ணோட்டத்திலே இந்து சமய அறநிலையத்துறையை நிர்வாகம் செய்கிறார்கள்.
ம் ம்
எனவே இது வந்து மிகப்பெரிய பக்தர்களை கொடுமைக்கு உள்ளாக்குவது, இது ரொம்ப தவறு.
ம் ம்
இதனால தமிழ்நாடு முழுக்க மிகப்பெரிய அதிருப்தி தோன்றி இருக்கிறது. உடனடியாக நம்முடைய சேகர் பாபு அவர்கள் இந்த விஷயத்திலே தலையிட வேண்டும். அதிகாரிகள் அவர்களாக தான் தோன்றித்தனமாக இதை செய்கிறார்களா? இந்த அடாத செயலை என்ன வழிபாடு செய்ய வேண்டும் என்று தீர்மானிப்பது அவர்கள் அல்ல.
ம் ம்
அதிகாரிகளுக்கு நோக்கம் வந்து பக்தர்களுக்குரிய வசதிகளை செய்து கொடுக்க வேண்டியதுதான்.
ம்
அங்க இடத்துல இப்ப பல ஊர்கள்ல விடுமுறை விட்டிருக்காங்க பல மாநிலங்கள்.
ம்
மத்திய அரசாங்கம் மதியம் 2 மணி வரைக்கும் விடுமுறை அறிவிச்சிருக்குது.
ம்
தமிழக அரசு பொது விடுமுறை அறிவிக்க வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை மூலமாக ஏற்கனவே சேகர் பாபு அறிவிச்சிருந்தார், நாங்க வந்து ayodhya சென்று அங்கே தரிசனம் செய்ய விரும்புகிறவர்களுக்கு ஏற்பாடு செய்து தருகிறோம் என்று சொல்லியிருக்காரு.
ம் ம்
ஆனா இங்கே அறநிலையத்துறை அதிகாரிகள் வந்து இப்படி மக்களை அச்சுறுத்தும் விதமாக, வழக்கமா அந்த தென்திருப்பேரை திருக்கோயில்ல வந்து அந்த மண்டபத்துக்கு பணம் கட்டினா அதை வந்து ஒதுக்கி கொடுப்பாங்க. அதுல திருப்பாவை, திருவெம்பாவை இந்த போட்டிகள் எல்லாம் நடக்கும். ஒவ்வொரு ஆண்டு நடக்கிற விசேஷம் தான் அது.
ம் ம்
இதுல வந்து இதையெல்லாம் கூட தடை செய்வது என்பது எந்த வகையில நியாயம்?
சார், இப்போ இந்த தடை வந்து தொடர்ந்தால், நீடித்தால், ஏன்னா 22 நாளைக்கு தான், ரொம்ப நாள் இல்லை, இன்னைக்கு நைட்டு வரை அந்த தடை நீடித்தால் இந்து மக்கள் கட்சி சார்பாக என்ன விதமான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் சார்?
இல்ல, எங்களுடைய ஆன்மீக வழியிலே, அற வழியிலே நாங்கள் போராட்டங்களை நடத்த வேண்டிய, நாங்க வந்து ஒரு வெற்றியை கொண்டாடக்கூடிய இந்த சூழல், ராமபிரானுடைய பக்தியை, ராமருடைய அந்த இயக்கம் வெற்றி பெற்று முழுமையடைந்திருக்கிறது.
ம் ம்
அதை கொண்டாடக்கூடிய இந்த நேரத்துல வந்து நாங்க ஏற்கனவே இதுக்காக பல முறை சிறை சென்றிருக்கிறோம்.
ம்
இதற்கும் நாங்கள் சிறை செல்ல தயாராக இருக்கிறோம்.
ம்
அதனால இதுல வந்து நாங்க வந்து எல்லா இடங்கள்லையும் ஜனநாயக வழியில, அற வழியில நாங்க ப்ரொடெஸ்ட் பண்ணுவோம். அறநிலையத்துறை இப்படிப்பட்ட அராஜகத்தை செய்யக்கூடாது.
ரொம்ப
சும்மா எழுத்தர்களை அவங்க வந்து அங்க இருக்கிற அந்த இவங்களை அர்ச்சகர்களை எல்லாம் கூப்பிட்டு இவங்க இந்த EO அல்லது அங்க இருக்கக்கூடிய அந்த அறநிலையத்துறை அதிகாரிகள் நம்முடைய பக்தர்களை மிரட்டுவது, அங்க இருக்கக்கூடிய அந்த பூஜகர்களை, அதாவது அர்ச்சகர்களை, பட்டாச்சாரியார்களை அவங்கள வந்து நீங்க இந்த விசேஷ பூஜையில பண்ணக்கூடாதுன்னு சொல்றது, இது எந்த வகையில நியாயம்?
ம் ம்
அதுவும் நீங்க வந்து மங்களாசாசனமான கோயில்கள்லயே இந்த நிலையை எடுத்தீங்கன்னா, ராமாயணத்தோடு தொடர்புடைய கோயில்கள்லயே இந்த நிலையை நீங்க எடுத்தீங்கன்னா, இது எவ்வளவு பெரிய இந்து விரோதம்.
ம்
அறநிலையத்துறையினுடைய நோக்கமே இது வந்து தவறாக இருக்கிறது.
கண்டிப்பா சார். சார்,
அதனால இந்த நடவடிக்கைகளை நாம் மேற்கொள்கிறோம். அது அதிர்ச்சி அளிக்கிறது எங்களுக்கு. இதை உடனடியாக நம்முடைய முதலமைச்சர் மற்றும் அவர் அறநிலையத்துறை அமைச்சருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறோம்.
கண்டிப்பா சார்.
இந்து சமய அறநிலையத்துறை ஆணையர் இந்த மாதிரியான உத்தரவுகளை பிறப்பித்திருந்தால் உடனடியாக அதை விலக்கிக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் கடுமையான விளைவுகள் பிற்காலத்தில் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய கேடு ஏற்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
கண்டிப்பா சார். உங்களோட பொன்னான நேரத்தை ஒதுக்கி கேட்ட கேள்விக்கு ரொம்ப அருமையாக பதில் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். Thank you sir.